இப்போ ட்ரெண்ட் பார்த்திங்கன்னா இறங்கிக் கொண்டே இருக்கிறது. அதாவது 25,565ஓட இந்த டவுன் ட்ரெண்ட் நின்று இப்படி ரீபவுண்ட் ஆகிருக்கணும். இதற்கு நடுவில் க்ளோஸ் ஆகிருக்கணும். இதுதான் எதிர்பார்ப்பு. ஆனால் இது டவுன் ட்ரெண்ட் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இங்கே இருந்து டவுன் ட்ரெண்ட் கண்டினியூ ஆச்சுன்னா 25,419 வரை தொடர வாய்ப்பு. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த விலையை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. இதற்கு கீழே வர்த்தகமானால் இந்த நிலை டார்கெட்டை. சரி, இப்போ ஏறணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா 25,557, 25,565 இதை கடந்தால்தான் நம் எதிர்பார்க்கும் 25,565க்கும் 25,712க்கும் இடையில் க்ளோசிங் இருக்கும். இல்லை என்றால் இந்த சரிவு தொடரும். சரி, இப்போ கீழே இதை தொட்டவுடன் மேலே ஏற வாய்ப்பு. ஆனால் இதை உடைத்தால் என்ன ஆகுது? இதை உடைத்தால் சரிவு 25,379 வரை சரிவு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இதுதான் நிலைகள். இதற்கு தகுந்தாற்போல் உங்கள் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர்த்துக்கு அந்த ட்ரேடிங்கை பற்றி சரியாக தெரிய மாட்டேங்குது. அதை பற்றி விவாதிப்போம். இப்போ இது 5 நிமிஷம் சார்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா சில பேர் என்ன செய்வாங்க, அது லோ கட் பண்ணனா ஷார்ட் அடிப்பாங்க, இல்லை இந்த ஹையை கட் பண்ணனா லாங் போவாங்க. இந்த மாதிரி இது, அதாவது வாங்கி வைக்கிறதுனா இதை கிராஸ் செய்ய வேண்டும், இதுக்கு உடைத்தால் சரிவு ஆரம்பம் அப்படின்னு. இதற்கும் இடையில், அதாவது இதற்கு இடையில் வர்த்தகம் இருந்தால் என்ன ஆகுதுன்னா 2 வே ட்ரெண்டு இப்படியும் வச்சுக்கலாம். இது ஒரு ஃபார்முலா. இப்போ வந்து என்னென்னா இதற்கும் இதற்கும் இடையில் வர்த்தகம் இருந்து கொண்டிருக்கும். இதுதான் இது. ஆனால் இப்போ இந்த டெய்லி சார்ட்டில் இது என்னன்னா பார்த்தீங்கன்னா கிளியராக உடச்சிருச்சு. 25,565, 25,557 வார அளவில். அதனால் இது வந்து இந்த டார்கெட் சாத்தியம். இங்கிருந்து ஒரு ரீபவுண்ட் இருந்துச்சுன்னா இது வரையும் போயிட்டு அப்புறம் திரும்பவும் ரெஸ்யூம் ஆகிடும். இதுதான் எதிர்பார்ப்பு. இதை கடந்தால் உங்களுக்கு வந்து அப்ட்ரெண்ட் ஏற்பட வாய்ப்பு. என்ன ஆகுதுன்னு பார்ப்போம், என்ன நிலைகள் என்று கொஞ்ச நேரம் பார்ப்போம். இப்போ மணி 3:15. இப்போ இன்றைக்கி இந்த யூஎஸ் மார்க்கெட்டில் இன்றைக்கி இந்த இதற்கு இன்ஃப்ளேஷன் ரிப்போர்ட் இருக்குது. அதை வச்சு தான் இன்றைக்கி ட்ரெண்ட் இருக்க போகுது. அதை மார்க்கெட் எதிர்நோக்கி இருக்கிறது. அதுக்கான இதுதான் டிஸ்கவுண்ட் ஆகிட்டுருக்கு. அந்த இதில் தான் இப்போ இந்த இது ஆக்சுவலாக டெக்னிக்கலாக பார்த்தா சப்போர்ட்லாம் உடச்சிருச்சு. அந்த இதுதான் இப்போதைக்கு எப்படின்னா இதை தாண்டுமா அல்லது சரிவு தொடருமா, இதுதான் கேள்வி.
டெக்னிக்கலாக பார்த்தா இந்த இதுக்கு நடுவில் க்ளோசிங் இருக்கணும். இந்த இதற்கு நடுவில் எங்கு வேண்டுமானால் க்ளோசிங் இருக்கலாம். 25,565க்கும் 25,712க்கும் இடையில் இதுதான் இன்றைக்கி எதிர்பார்க்கப்பட்ட க்ளோசிங்கு. அது நடக்குதா இல்லை இதற்கு சரிவா, இதுதான் கேள்வி இப்போதைக்கு. 5 நிமிஷம் சார்ட் பாருங்கள். இது அந்த பாடிக்குள்ளே ட்ரேட் ஆனதுனால 2 வே ட்ரெண்டு. அதே சமயம் இந்த 5 நிமிஷ சார்ட்டை இது என்ன ஆச்சுன்னா இதை கடந்துச்சு. இதை கடந்து மேலே போயிருக்கணும், ஏன் கீழே வருது? அப்போ இது வந்து அது ஃபால்ஸ் சிக்னல். இப்படியும் வச்சுக்கலாம். நம்ம ட்ரெண்டு எப்படி வேணாலும் நம்ம இன்டர்பிரிட்டேஷன் பண்ணலாம். இப்போ இதை அதாவது இதை கடந்தவுடன் இப்போ இந்த ஹையை கட் பண்ணுச்சு. ஹையை கட் பண்ணோன்னு மேலே போகணும், ஆனால் திரும்பவும் டவுன் ட்ரெண்ட் ரிசியூம் ஆகுது. அப்போ இது ஃபர்தராக கீழே வரத்தான் வாய்ப்பு. இந்த லோவை கட் பண்ணுதான்னு பார்ப்போம். இந்த லோவை கட் பண்ணுதான்னு பார்க்கணும். இப்போ ஹையை கட் பண்ணுது, ஹையை கட் பண்ணுது, திரும்பவும் இது ஒரு ஃபால்ஸ் சிக்னல். மேலே ஏறி இறங்குனது ஒரு ஃபால்ஸ் சிக்னல். திரும்பவும் ஏறி அடித்ததுன்னா மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த 5 நிமிஷம் சார்ட் வரப்போகுது. 3:20க்கு இன்னொரு 5 நிமிஷம் சார்ட் வரும்.
இப்போ ஹையை கட் பண்ணுது. ஹையை கட் பண்ணோன்னு பாருங்கள், வேகம் எடுக்குது. ஹையை கட் பண்ணோன்னு வேகம் எடுக்குது. உங்களுக்கு ஓரளவுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். அதாவது இந்த இப்போ அடுத்த 5 நிமிஷம் சார்ட் வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஹையை கட் பண்ணுச்சுன்னா அப் ட்ரெண்டு, இந்த லோவை கட் பண்ணுச்சுன்னா டவுன் ட்ரெண்டு. அதாவது இதை உடைத்தால் டவுன் ட்ரெண்டு, இதை மேலே பண்ணால் அப் ட்ரெண்டு. இப்போ அப் ட்ரெண்டு ஏற்படுது பாருங்கள், அதை ஹையை கட் பண்ணிடுச்சு, அதனால் அப் ட்ரெண்டு. இப்போ இதற்கும் இடையில் வர்த்தகமானால் டூ வே ட்ரெண்டு. Simple formula. இது சும்மா ஒரு இன்ட்ராடே ட்ரேடர்ஸ்க்கு யூஸ் ஆகும். உங்களுக்கு ஒரு நாள் சார்ட்டை காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு நாள் சார்ட்டு ஹையு லோ என்ன? இது லோ, இது ஹையு. எங்கே உடைச்சது? உடைச்சதுனால இது சரிவு. இதுதான் சிம்பிள். இப்போ ஃபால்ஸ் சிக்னல் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், ஹையை கட் பண்ணுச்சு, நல்லா மேலே போகணும். இதுக்குள்ளே இதாச்சுன்னா இப்போ டூ வே ட்ரெண்டில் வந்துடும். அப்புறம் இதை லோவை கட் பண்ணுச்சுன்னா டவுன் ட்ரெண்டு வந்துடும். இப்போ டூ வே ட்ரெண்டுக்குள்ளே நுழைஞ்சிருச்சு. இறங்கலாம், ஏறலாம். இது ஏட்டா அந்த பாடிக்குள்ளே ட்ரேட் ஆகுது. உங்களுக்கு ஒரு நிமிஷம் சார்ட்டை போட்டால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு நிமிஷம் சார்ட்டில் பாருங்கள், லோவை கட் பண்ணோன்னா எப்படி இறங்குது பாருங்கள். அடுத்த ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதுதான் லோ, இதுதான் ஹை. இதுக்கு இடையில ஏதாச்சும் இப்போ லோவை கட் பண்ணி திரும்ப பாருங்கள், டவுன் ட்ரெண்டு. இந்த லோவுக்கு இடையிலே இருந்துச்சுன்னா டவுன் ட்ரெண்டு, லோவுக்கு இடையிலே கீழே இருந்தால் டவுன் ட்ரெண்டு.
லோவை கட் பண்ணி மேலே போச்சுன்னா டூ வே ட்ரெண்ட், கட் பண்ணி போச்சுன்னா டூ வே ட்ரெண்ட். ஏன்ட்டா இந்த பாடி இது இதுக்கு முந்தைய ஒரு நிமிஷம் கேண்டில் வந்து அவ்வளோ பெருசு, கீழே இறங்கிடுச்சு. இப்போ லோ உடைக்குது. இந்த ஒரு நிமிஷம் சார்ட்டை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹார்ட் பீட் அதிகமாகும். அதனால் ஒரு 15 நிமிஷம் சார்ட்டு. இப்போ அடுத்த ஒரு நிமிஷம் இது வந்துருச்சு பாருங்கள். இப்போ லோ, இது ஹை, இதுக்கிடையில் ஒருத்தர் ஆகிட்டுருக்கு. அப்போ என்னென்னா டூ வே ட்ரெண்டு. இதை உடைத்தால் டவுன் ட்ரெண்டு, இதை தாண்டினால் அப் ட்ரெண்டு. உடைக்க போது பக்கத்தில் வருது, உடைச்சிருச்சு. உடைச்சோன்னு பாருங்கள் தள்ளுறாங்க நல்லா. எவ்வளோ வேகமாக இதாகிடுச்சு, எவ்வளோ வேகமாக செல்லிங் பாருங்கள். தட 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 தடன்னு இந்த லோவை கட் பண்ணோன்னா எவ்வளோ பெரிய செல்லிங் பாருங்கள். இந்த இறக்கத்தில் இப்படி இப்படி இறங்குறதில்லை, இப்படி வாங்குறவங்க அது என்ன ஃபாலிங் நைஃப்னு சொல்லுவாங்க. அதாவது மேலே இருந்து விழும் கத்தி, அதை கையில் பிடிச்சிங்கன்னா சேதாரம் இருக்கும். அது இப்போ பாருங்கள், இப்போ அடுத்த ஒரு நிமிஷம் சார்ட் உருவாயிருச்சு. இப்போ இது லோ, இது ஹை. இப்போ இதற்கு இடையில் வர்த்தகம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ அப் ட்ரெண்டும் இருக்கும், டவுன் ட்ரெண்டும் இருக்கும். அப் ட்ரெண்டும் டவுன் ட்ரெண்டும் இருக்கும். லோவுக்கு பக்கத்தில் வரப்போகுது. உடைச்சிருச்சு, லோ உடைச்சிருச்சு. லோவை உடைத்தவுடன் செல்லிங். இப்போ அடுத்த ஒரு நிமிஷம் சார்ட் உருவாயிருச்சு. இப்போ இதற்கு இடையில் நடந்தால் டூ வே ட்ரெண்டை, டூ வே ட்ரெண்டில் ஆகிட்டுருக்கு. இதை நீங்கள் நிஃப்டி ஃப்யூச்சரில் பண்ணுறதுக்கு பதிலாக கேஷ் மார்க்கெட்டில் எந்த இதில் வேணாலும் நீங்கள் பண்ணலாம்.
இந்த டெய்லி டார்கெட்ஸு, வீக்லி டார்கெட்ஸ் அதை ரெண்டையும் உடைச்சதுனால டவுன் ட்ரெண்டு. இதுதான் டார்கெட்டு. செம செல்லிங். பா செம தட்டு தட்டு தட்டுறாங்க. 57 3. ஒரு படத்தில் வடிவேலு சொல்லுவாப்புல, சிங்கு சப்பாத்திக்கு மாவு பிணையிற மாதிரி பிணைஞ்சு எடுத்துட்டான். அது மாதிரி அடி சாத்து சாத்து சாத்துறாங்க பாருங்கள். இந்த லோவை கட் பண்ணோன்னு பாருங்கள். இந்த லோவை கட் பண்ணோன்னே எவ்வளோ செல்லிங் பாருங்க. 478, 77. இதே உங்களுக்கு வந்து டெய்லி சார்ட்டில் பார்க்கும்போது பாருங்கள், இதுதான் ஏன்னு கேட்டால் இதை உடைச்சதுனால டவுன் ட்ரெண்டு. இதவே அதாவது ஏறணும்னா இங்கிருந்து ஒரு முயற்சியாவது இருக்கணும். இதை கடந்தால்தான் அப் ட்ரெண்டு, அப்போ தான் வாங்கி வைக்கணும். இப்போ வந்து இறங்கிட்டு இருக்கும்போது இது ஃபாலிங் நைஃப், அதாவது மேலே இருந்து கத்தியை கீழே போட்டால் இங்கே கையில் கேட்ச் பண்ண போனீங்கன்னா கையில் காயமாகும். அதுதான். அதனால் இறங்கும் மார்க்கெட்டில் வாங்கக்கூடாது. பாருங்க, இப்போ தான் ரீபவுண்ட் ஆகுது. இது க்ளோசிங்ஸ் லோ, இந்த இதை உடைக்காதனால கொஞ்சம் ரீபவுண்டு. இது என்னென்னா டூ வே ட்ரெண்டு. ஏற்றமும் இருக்கும் இறக்கமும் இருக்கும். இந்த அளவை உடைக்காத வரை. உடைத்தால் கதை கந்தல். இப்போ அடுத்த ஒரு நிமிஷம் இது உருவாயிருச்சு. இப்போ இதுக்கும் இந்த இதுக்கும் நடுவில் ஒத்தாக டூ வே ட்ரெண்ட். இங்கே ஒரு நிமிஷம் சார்ட்லாம் கவனிச்சுட்டு இருந்தீங்கன்னா பிபி மாத்திரை போட வேண்டியிருக்கும். அதனால் ஒரு இதுக்கு ஒரு சார்ட்டு பழகணுங்கிறதுக்காக சொல்லி கொடுக்குறேன். பாருங்க, இப்போ அப்போ கட் பண்ணுமா? இதை கடந்தால் அப் ட்ரெண்ட் வரும். இரண்டுக்கும் நடுவு.
அடுத்த ஒரு நிமிஷம் சார்ட் உருவாயிருச்சு. இப்போ இது லோ, இது ஹை, இரண்டுக்கு நடுவில் வர்த்தகமாகி கொண்டிருக்கிறது. Two way trend, up down. இதுதான் நிலைகள். இதற்கு தகுந்தாற்போல் உங்கள் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம்.